வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் மீனாவும் கிறிஷோட பாட்டி இருந்த பழைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டை வந்து பார்த்துட்டு என்னங்க வீடு பூட்டி இருக்குன்னு மீனா கேக்குறாங்க. தெரியலையே, பக்கத்துல எங்கேயாவது விசாரிப்போங்கிறாரு முத்து. அப்போ ஒருத்தர் அங்க வந்து யாருங்க என்ன வேணும்னு கேக்குறாரு. முத்து உடனே அவர்கிட்ட ஓடி வந்து, சார் இந்த வீட்டுல ஒரு அம்மா குடியிருந்தாங்க இல்லைங்க சார் அப்படிங்கிறவரு அவங்க பேர் என்னன்னு திரும்பி மீனா கிட்ட கேட்ட அவங்க லட்சுமிங்கிறாங்க. ஆ, அந்த அம்மா பேரு லக்ஷ்மிங்க சார், அவங்க பேரன் கிறிஷ், அவங்க இங்கே தான் இருந்தாங்க. அந்த அம்மா இப்ப இங்க இல்லையான்னு முத்து கேக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே காலி பண்ணிட்டு போனாங்கன்னு அவரு சொல்ல, காலி பண்ணிட்டு போனாங்களா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க மீனா. சார் அவங்களோட அந்த பையனும் இருந்தானா அப்படின்னு கேக்குறாரு முத்து. இல்லப்பா அந்த அம்மா இல்ல, ஆனா அந்த சின்ன பையனும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க, வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவரு சொல்ல, மீனாவும் ஒரு பார்வை பார்த்துட்டு சார் எப்பங்க சார் காலி பண்ணாங்கன்னு முத்து கேக்குறாரு. இன்னைக்கு தாங்கிறாரு அவரு. இன்னைக்கா அப்படின்னு முத்து ஆச்சரியமா கேட்க, ஆமா அப்படின்னு அவரும் சொல்ல, சார் எதுக்காக காலி பண்ணாங்கன்னு முத்து கேக்குறாரு. அது தெரியலப்பா, அவசர அவசரமா காலி பண்ணிட்டு அட்வான்ஸ் அமௌண்ட்டை கூட வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவரு சொல்ல, எங்க போனாங்கன்னு ஏதாவது சொல்லிட்டு போனாங்களான்னு மீனா கேக்குறாங்க. இல்லம்மா திடீர்னு வந்து காலி பண்றேன்னு சொன்னாங்க, சரி எனக்கும் தேவைப்பட்டுச்சு உடனே காலி பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, சார் அவங்க எங்க போனாங்கன்னு தெரியுமாங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, அது தெரியாதுப்பா, ஆனா அந்த சின்ன பையன் பசிக்குதுன்னு சொன்னான், அந்த மெயின் ரோட்ல இருக்க ஹோட்டல்ல நல்லா இருக்கும்னு சொன்னேன், நீங்க எதுக்கு அங்க போய் பாருங்க, அங்க இருக்க வாய்ப்பு இருக்குன்றாரு ஹவுஸ் ஓனர். சரிங்க சார், தேங்க்ஸுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, சரிப்பா வாப்பாங்கிறாரு. ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. முத்து கார்கிட்ட வந்து யோசிச்சுட்டு நிக்க, ஏங்க என்னங்க இன்னைக்கு தான் காலி பண்ணாங்கன்னு சொல்றாங்க, திடீர்னு அந்த அம்மா காணாம போறாங்க, கிறிஷ் அவங்க அம்மா ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க, இப்ப வீட்டையும் காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கும் அதுதான் புரியல, திகில் படத்துல வர்ற மாதிரி ட்விஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இதுக்குள்ள ஏதோ ஒரு மர்மம் இருக்குதுன்னு முத்து சொல்ல, சரிங்க இப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க மீனா. அவங்க ஹோட்டல்ல சாப்பிட போனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அங்க போய் பார்க்கலாம். சரி நீ ஏறுன்னு முத்து சொல்ல, மீனா அந்த பக்கமா போக இவர் காரை ஸ்டார்ட் பண்றாரு. ரோஹிணி ஒரு பெரிய நெய் ரோஸ்ட் வாங்கி கொடுக்க கிறிஷ் அதை எடுத்து மடிச்சுக்கிட்டு ஆ சூப்பரா இருக்குங்கிறாரு. சாப்பிட ஆரம்பிச்சு ம் ம் அப்படின்னுட்டு இருக்க, தோசை நல்லா இருக்கா பிடிச்சிருக்கா அப்படின்னு ரோஹிணி கேட்க, நல்லா இருக்குமா, ஆனா மீனா ஆண்டி செய்யற மாதிரி இல்ல அப்படின்னு கிறிஷ் சொல்ல, கடுப்பாகிற ரோஹிணி அதை மறைச்சுக்கிட்டு ம் சீக்கிரம் சாப்பிடுங்கிறாங்க. இவ்வளவு பெரிய தோசையை எப்படி சீக்கிரம் சாப்பிடுறது அப்படின்னு கிறிஷ் கேட்க, சரிடா சாப்பிடுறாங்கிறாங்க ரோஹிணி. சமைச்சு போட்டு எல்லாரையும் மாத்திடுவா போல அப்படின்னு கடுப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க ரோஹிணி. கிறிஷ சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலங்க. ஃபர்ஸ்ட் கிறிஷோட பாட்டி கிறிஷுக்கு அம்மாவே இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்கன்னு சொன்னாங்க. கிறிஷோட பாட்டி ஊர்ல இருந்து இங்க வந்து வீடு எடுத்து தங்குனாங்க. நம்ம கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பேசுறத கம்மி பண்ணாங்க. அப்புறம் பேசவே இல்லை.
அப்புறம் பார்த்தா ஒரு நாள் திடீர்னு ஆளையே காணோம். இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் காணோம். கிறிஷோட அம்மா கிறிஷ ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப பாருங்க வீட்டையும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வர சீக்வன்ஸ் எல்லாம் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க மீனா. மீனா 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 இரு இரு இரு, என்ன ரெண்டு வருஷத்து கதைய மொத்தமா சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறாரு முத்து. நானும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல, இல்லைங்க எனக்கு எதுவுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியலங்கிறாங்க மீனா. மீனா, கிறிஷ் விஷயத்துல எனக்கும் ஒரே மர்மமா தான் இருக்கு. என்ன அவன் அம்மா இருக்குல்ல, அந்த பொண்ணை பிடிச்சனா அவனை சுத்தி என்ன நடக்குது என்ன ஏதுன்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அம்மா சாம்பார் வேணும் அப்படின்னு கிறிஷ் கேட்க, என்னடா நீ இப்பதான் அது வேணும் இது வேணும்னு கேப்பியா அப்படின்னு ரோஹிணி சலிச்சுக்க, சும்மாவே எப்படி தோசையை சாப்பிடுறது அப்படின்னு கிறிஷ் கேட்க, பேரர் அவங்களுக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வந்து வைக்கிறாரு. ஏங்க கொஞ்சம் சாம்பார் கொண்டு வாங்கங்கிறாங்க ரோஹிணி. கொண்டு வர்றேங்க மேடம்னு அவர் கிளம்புறாரு. ரோஹிணி ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்க முத்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. ஏங்க இன்னும் எவ்வளவு தூரம் தாங்க இருக்குன்னு மீனா கேட்க, அவ்வளவுதான் மீனா, ரெண்டு ரைட்டு அப்புறம் ஒரு லெஃப்ட், அதை எடுத்துட்டா அந்த இடம் வந்துடும் அப்படின்னு முத்து காரை ஓட்டிட்டு இருக்காரு. வெயிட்டர் கொண்டு வந்து சட்னி சாம்பார் ரெண்டையும் வைக்க ரோஹிணி தேங்க்யூன்றாங்க. இங்கே ஊத்தவா அப்படின்னு கேட்டு சாம்பாரை ஊத்திட்டு சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க கிறிஷ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடு சரியா அப்படின்னு ரோஹிணி அர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து வேகமா வந்துகிட்டு இருக்க அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆட்டோக்காரரும் ஒரு டூ வீலரும், நீ தான்ப்பா தப்பா வந்து இடிச்ச, இல்ல நீ தான் குறுக்க வந்தன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு இண்டிகேட்டர் போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்ல, இண்டிகேட்டர் போட்டா போதுமா திடீர்னு குறுக்க வந்துருவியான்னு இன்னொருத்தர் கேக்குறாரு. என்னங்க ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்கிறாங்க மீனா. நம்ம ஊர்ல தினமும் நடக்கிற கதையில இதுவும் ஒண்ணு. ஒழுங்கா ஓட்டாம போய் இடிச்சிருப்பானுங்க, ரெண்டு பேருமே தப்பா ஒத்துக்க மாட்டானுங்க, மத்தவங்களுக்கு வழியும் விட மாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆட்டோக்காரர் கோவமா, இங்க பாரு நீ இடிச்சதுல பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சு போயிருச்சு பாருங்கிறாரு. ஒழுங்கா பணத்தை எடுத்து வையின்னு அவரு சொல்ல, யோ நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு டூ வீலர்காரர் சொல்ல, நான் எது கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்டுட்டு இருக்க, ஏங்க என்னங்க இவங்க சண்டை போடுறதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க, நாம போறதுக்குள்ள கிறிஷா உங்க அம்மா கூட்டிட்டு போயிருவாங்க போல இருக்கே அப்படின்னு மீனா சொல்ல, நம்ம அவசரம் இவனுங்களுக்கு எங்க புரிய போகுது, ரெண்டு பேரும் என் மேல என்ன தப்பு உன் மேலதான் தப்புன்னு மாறி மாறி சொல்லிட்டு இருப்பானுங்க, இதெல்லாம் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, சாரிங்க தெரியாம வந்து இடிச்சிட்டேன்னு சொன்னா வேலை முடிஞ்சது, ஆனா அதை எவனும் செய்ய மாட்டான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு கன்னத்தை தடவிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வேலைக்காகாது இரு வர்றேன் அப்படின்னு முத்து காரை விட்டு இறங்க பார்த்து போங்கங்கிறாங்க மீனா. நீ தான் இடிச்ச நீ தான் பார்க்காம வந்தேன்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. முத்து இறங்கி ஓடி வந்து, அண்ணா அண்ணா என்ன பிரச்சனை, வழிய மறிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஏங்க நேரா வந்து ஆட்டோவில் இடிச்சிட்டாங்க இவன் அப்படின்னு ஆட்டோக்காரரும், இல்லைங்க நான் இப்படி வரும்போது ஒரு பெரியவர் கிராஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அவர் மேல இடிச்சிடக்கூடாதுன்னு திருப்பினேன், இவரும் சடனா திருப்பிட்டாருங்கிறாரு ஆட்டோக்காரரு. பெரியவர் மேல இடிச்சிடக்கூடாதுன்னு திருப்பி இருக்கிறாரு, தெரியாம பட்டிருக்குன்னேங்கிறாரு முத்து. ஏன்பா ஆட்டோல முன்னாடி வந்து இடிச்சிருக்கான், யார் ஃபால்ட்டு சொல்லு, நீ நேரா வந்து வண்டியில இடிச்சிட்டான்ப்பா அவன் அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்ல, இவர் தாங்க வண்டி ஓட்ட தெரியாம வந்து இடிச்சிட்டாருன்னு டூ வீலர்காரன் சொல்றாரு. ஆட்டோக்காரருக்கு ரொம்பவே ஈகோ ஆயிடுது. எனக்கா வண்டி ஓட்ட தெரியாது, முப்பது வருஷமா சென்னையில ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் நானு அப்படின்னு அவரு எக்குற, அண்ணே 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 நானும் கார் டிரைவர் தானே, ஆக்சிடென்ட் எப்ப வேணும்னாலும் நடக்கும்னு, அதெல்லாம் பிளான் பண்ணி நடக்கிறது இல்லைண்ணே, நான் கொஞ்சம் அவசரமா போகணும், நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கிளம்புவேன் அப்படிங்கிறாரு முத்து. சரி நீங்க சொல்றதுனால நான் கிளம்புறேன் அப்படின்னு ஆட்டோக்காரர் ஆட்டோக்கு போக டூ வீலர்காரர் வண்டி எடுக்கிறாரு. அவ்வளோ அகல ரோட்ல மூணு அடி ஏரியால தான் அவங்க மொத்தமா நின்று வம்பிழுத்துட்டு இருக்காங்க. மீதி எப்படியும் பத்து பன்னெண்டு அடி அகலம் இருக்கும். ஆனா ஏன் அதை தாண்டி போகாம முத்து குறுக்க நிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. முத்து திரும்ப காருக்கு வர, என்னங்க பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சுதான்னு மீனா கேட்க, ஆ ஆ அதெல்லாம் பேசி புரிய வச்சுட்டேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சீட் பெல்ட்டை போட, அதானே உங்களுக்கு என்ன பேச சொல்லியா தரணும் அப்படின்னு மீனா கேட்க, என்ன கலாய்க்கிறியாங்கிறாரு முத்து. அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் வண்டி எடுங்க, போயிட போறான் கிரிஷ் அப்படின்னு மீனா சொல்ல முத்து ஃபாஸ்டா ஓட்டுறாரு. கிரிஷ் அவர் பிளேட்டை காலி பண்ணிடுறாரு. என்ன சாப்பிட்டியா போலாமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வேணுங்கிறாரு கிரிஷ். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், கோல்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையை கூட கழுவாம டிஷ்யூ பேப்பர்ல தொடச்சு விடுறாங்க ரோஹிணி. ஒன்னே ஒண்ணுமா பிளீஸ்மா அப்படின்னு கிரிஷ் கேட்க, போற வழியில வாங்கி தரேன்டா வா அப்படின்னு ரோஹிணி கிரிஷ கையில புடிச்சுக்கிட்டு ரோட்டுக்கு வர்றாங்க. ஆட்டோ அப்படின்னு நிறுத்த ஆட்டோ நிக்குது. கிரிஷை ஏத்தி விட்டுட்டு இவங்களும் ஏறுறாங்க. எங்க போகணும்னு கேட்க மரப்பாக்கம் போங்கங்கிறாங்க ரோஹிணி. வழக்கம் போல அவங்க ஆட்டோல அந்த பக்கம் போக இந்த பக்கம் முத்துவோட கார் வருது. ஆனா ரெண்டு பேரும் எதிர் எதிரில தான் வர்றாங்க. ஆட்டோல யார் இருக்காங்கன்னு இவங்க பாக்கல போல. முத்து காரை நிறுத்த மீனாவும் முத்துவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ஓடுறாங்க. அங்க இங்கன்னு பாத்துட்டு எங்க கிரிஷ் இல்லைங்கிறாங்க மீனா. சாப்பிட்டு போயிட்டாங்க போலயே அப்படின்னு முத்து சொல்ல, வழியில அந்த ஆளுங்க சண்டை போட்டதுலயே லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு எப்படியாவது கிரிஷ் அம்மாவை பாத்துடலான்னு நினைச்சேங்கிறாங்க மீனா. எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணு மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, சரி இப்ப என்ன பண்றதுங்கிறாங்க மீனா. இதுக்கு மேல என்ன தெரிய போகுது, ஹோட்டலுக்கு வந்துட்டோம், பசிக்குது, சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா இவரு சாப்பாடுன்னு கிளம்பிட்டாரேன்னு மீனா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நைட் ஆகுது. அண்ணாமலை டிவி பாத்துட்டு இருக்க விஜயா அப்படியே பக்கத்துல வந்து உட்காரலான்னு போக ஸ்ருதி வர்றாங்க. அங்கிள் ஆன்ட்டி அப்படின்னு கூப்பிட என்னம்மான்னு கேக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை எழுந்து நிக்கிறாரு. நான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறேன், நீங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பிளஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி இன்விடேஷனை கொடுக்க, சந்தோஷமா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அதை வாங்கி பிரிச்சு வெளியெடுக்கிற அண்ணாமலை உட்காருமாங்கிறாரு. ஸ்ருதியும் சிரிச்சுட்டே உட்கார்றாங்க. அண்ணாமலை கார்டு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க ரெஸ்டாரண்ட் பேர் என்னமான்னு விஜயா கேக்குறாங்க. கார்டுல இருக்கு பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஹாப்பி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயாவும் படிச்சுட்டு அதென்னம்மா காபி ரெஸ்டாரண்ட்டு, காபி மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு விஜயா கேட்க, ஆன்ட்டி அது காஃபி இல்லை ஹாப்பி அப்படின்னு சொல்ல, ஓ ஹாப்பியா, அதான் பேரா அப்படின்னு விஜயா கேட்க, தமிழ்ல பேர் வச்சிருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லை அங்கிள் ரெஸ்டாரண்ட் நேம் தமிழ் தெரியாதவங்களுக்கு கூட ரீச் ஆகணும் இல்லை, மற்ற ஸ்டேட்காரங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்தெல்லாம் கூட வருவாங்க, எல்லாருக்கும் ஈஸியா புரியும், சொல்றதுக்கும் வரணும், அதுக்காக தான் அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுவும் சரிதாம்மா, பிசினஸ்க்காக இதெல்லாம் ஒரு யுக்தி தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, பரவாயில்லம்மா, நீ இந்த சின்ன வயசுலயே ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஆரம்பிக்கிற, ரவி இது சம்பந்தமாவே படிச்சிருக்கான், உனக்கு எல்லா வகையிலையும் உதவியா இருப்பாங்கிறாங்க விஜயா. கரெக்டான பிசினஸ் தான் நீ ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதியோட முகம் வாடி போயிடுது. ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் இல்லம்மா, பிசினஸ்ல எப்பவும் நேர்மையா இருக்கணும், அதுதான் முக்கியம். நேர்மையும் உழைப்பும் இருந்தா எந்த பிசினஸ்லயும் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கரெக்ட் அங்கிள், நானும் இந்த ரெஸ்டாரண்ட்ல என்னோட ஃபுல் எஃபர்ட்டையும் போடுவேங்கிறாங்க ஸ்ருதி. அப்ப ரொம்பவே நல்லதுங்கிறாரு அண்ணாமலை. அங்கிருந்து எழுந்து போற ஸ்ருதி மனோஜோட ரூம்ல போய் ரோஹிணி மனோஜ்னு கூப்பிட்டு கதவை தட்டுறாங்க. சொல்லுங்க ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணி வர கூடவே மனோஜும் வர்றாரு. நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன், நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஓப்பனிங்க்கு வந்துடணுங்கிறாங்க ஸ்ருதி. இந்தாங்கன்னு கார்டை கொடுக்க ரோஹிணி ஸ்மைலிங் ஃபேஸோட வாங்கிக்க கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்கிறாரு மனோஜ். தேங்க்யூன்னு சொல்ல கங்க்ராட்ஸ் ஸ்ருதின்னு ஷேக்கன் கொடுக்குறாங்க ரோஹிணி. இவங்களுக்கும் ஒரு தேங்க்யூங்கிறாங்க. இன்விடேஷன் அடிக்கிற அளவுக்கு வந்துருச்சா அப்படின்னு மனோஜ் கேட்க, ரெஸ்டாரண்டே ரெடி ஆயிடுச்சு, அதனால தானே இன்விடேஷனே கொடுக்குறேங்கிறாங்க ஸ்ருதி. ரோஹிணி கார்டு எடுத்து வெளியே பார்க்க, ஹாப்பி ரெஸ்டாரண்ட் அப்படின்னா ஹாப்பியா இருக்கவங்க மட்டும்தான் வரணுமா அப்படின்னு மனோஜ் பயங்கர அறிவாளித்தனமா கேக்குறாரு. மனோஜ், மதுரை ரெஸ்டாரண்ட்னு கூட இருக்கு, அதுக்காக மதுரைக்காரங்க மட்டும்தான் போகணுமா, அதெல்லாம் ஒரு நேம் தானே அப்படின்னு சரியா பதிலடி கொடுக்க, ம் நல்லா இருக்கு கங்க்ராட்ஸ் அப்படின்னு அவரும் ஷேக்கன் கொடுக்க தேங்க்யூங்கிறாங்க ஸ்ருதி. ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்றது சாதாரண விஷயம் இல்ல, அதுக்கு நல்லா பிசினஸ பத்தி தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட்டிங் சரியா பண்ணணும், எனி டைம் எனி டவுட் என்கிட்ட கேளு சொல்றேன் அப்படின்னு மனோஜ் ஆஃபர் பண்ண, இப்போதைக்கு எந்த டவுட்டும் இல்ல, ஆனா நான் உங்களுக்கு ஒரு பிசினஸ் தர்றேங்கிறாங்க ஸ்ருதி. ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு பிப்டி இன்ச் டிவி, ஆறு ஸ்பிளிட் ஏசி, அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் வேணும், அதெல்லாம் உங்க ஷோரூம்ல இருந்தே கொடுத்துருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரெண்டு பேரும் ஆனந்த அதிர்ச்சியில இருக்காங்க. அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு மனோஜும் ம் கொடுத்துடலாம் அப்படின்னு ரோஹிணியும் சொல்றாங்க. அப்புறம் ஒரு பெரிய ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அது இப்ப நம்ம ஷோரூம்ல இல்ல, ஆனா நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி தரேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ம் தேங்க்ஸுங்கிறாங்க ஸ்ருதி. அப்புறம் டிஸ்கவுண்ட்ல பண்ணித்தாங்க, இது நம்ம ஃபேமிலி பிசினஸ் தானே, எனக்கு உங்க ப்ராஃபிட் எதுவும் இல்லாம ஒரிஜினல் ரேட்டுக்கு கொடுங்க. ரெஸ்டாரண்ட் நல்லா போச்சுன்னா நீங்க எப்போ வந்தாலும் ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டுக்கலாம், நான் உங்களுக்கு ஃபுட்டுல ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உருன்னு முகத்தை வச்சிட்டு இருக்க மனோஜ், உன் ரெஸ்டாரண்ட்ல ரெண்டு இட்லி ஆஃபர்ல சாப்பிடுறதுக்கு எங்க ப்ராடக்ட் எல்லாம் ஆஃபர்ல கொடுக்கணுமான்னு கேக்குறாரு. ஏய் அதெல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிற விஜயா, டேய் நம்ம ஸ்ருதி தானேடா கேக்குறத கொடுங்குறாங்க விஜயா. போச்சு, இவங்க சொல்லிட்டாங்கல்ல, இனி மனோஜ் என்ன மறுக்கவா போறாரு? பிரயோஜனமே இல்லாத ஒரு பிசினஸ்ன்னு யோசிக்கிறாங்க ரோஹிணி. மனோஜ், ஸ்ருதி கேக்குற மாதிரி உனக்கு பொருள் எல்லாம் என்ன விலைக்கு வருதோ அந்த விலைக்கே கொடுத்துடு, அந்த கமிஷன் எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு அண்ணாமலை. ஆ அப்பா சரிப்பாங்கிறாரு மனோஜ். வா ரோஹிணின்னு உள்ளர கூட்டிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ முத்துவும் மீனாவும் உள்ளர வர, வாங்க முத்து வாங்க மீனா, இப்பதான் வர்றீங்களான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அவங்களுக்கு என்னம்மா வீட்டை பத்தி என்ன கவலை இருக்க போகுது, நல்லா ஊரை சுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து ஏற்கனவே கோவத்துல இருக்கவர் இன்னும் டென்ஷன் ஆகுறாரு. நாங்க ஊரை சுத்திட்டு வர்றோம்னு நீங்க பாத்தீங்களா? நாங்க முக்கியமான வேலையா தான் போயிட்டு வந்திருக்கிறோம், சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க அப்பா, கொஞ்சம் அவங்கள அமைதியா இருக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா இவன் இப்படி பொரியறான்னு பாக்குறாங்க விஜயா. அப்படியே போங்க எனக்கு என்ன அப்படின்னு அவங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க. முத்து, ரெஸ்டாரண்டோட இன்விடேஷன் வந்துருச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லி நீட்ட முத்துவும் மீனாவும் வந்துருச்சான்னு கேட்டு சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ஸ்ருதின்னு உடனே சொல்றாங்க மீனா. அவங்க தேங்க்யூன்னு சொல்ல வாங்குற கார்டு எடுத்து பிரிச்சு பாக்குறாரு முத்து. ஹாப்பி ரெஸ்டாரண்ட், அடடா சொல்லும் போதே ஹாப்பியா இருக்குதே, நல்ல பேருங்கிறாரு முத்து. தேங்க்ஸுங்க அப்படின்னு ஸ்ருதியும் ரொம்பவே சந்தோஷமா சொல்றாங்க. ஹாப்பியா வாங்க, ஹாப்பியா சாப்பிட்டு போங்க, இதை தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு டேக்லைனாவே வைக்க போறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க உள்ளர இருந்து எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. பல குரலு பல ஐடியா வச்சிருக்க போல இருக்கே, எங்கிட்ட என் கார்ல வர்றவங்க சாப்பிடணும்னு கேட்டா நான் உன் ஹோட்டலுக்கே கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, ம் தேங்க்ஸுங்கன்னு தலையாட்டுறாங்க ஸ்ருதி. ரோஹிணி அப்படியே மெதுவா நடந்து வந்து கதவு கிட்ட நின்னு பார்க்க மனோஜும் எதுக்காக இவ அங்க போய் நின்னு பாக்குறான்னு பாத்துட்டு இருக்காரு. மீனா, ஓப்பனிங் அன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃப்ளவர் டெக்கரேஷன் நீங்க தான் பண்ணணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அதை நான் கொடுத்துடுறேன், உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் வாங்கி செஞ்சிடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உங் அதுக்கு என்ன ஸ்ருதி, உங்களுக்கு செஞ்சுட்டா போகுதுங்கிறாங்க மீனா. நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ ஒரு வாட்டி நம்ம ரெஸ்டாரண்ட்டை பார்த்துடலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ம் அப்படின்னு மீனாவும் தலையாட்டிட்டு முத்துவை பாக்குறாங்க. ரோஹிணி பயங்கர பொறாமையோட பாத்துக்கிட்டு இருக்க பின்னாடி வந்து நிக்கிற மனோஜ் அந்த காடாலேயே அவங்க முதுகுல தட்டி, பாத்தியா ரோஹிணி, நம்ம கிட்ட ப்ராஃபிட்டே வைக்காம தாங்கன்னு சொல்லிட்டு அங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்றா அப்படின்னு மனோஜ் கேட்க, என்ன பண்றது, மீனா மாதிரி ரொம்ப நல்லவங்களா நம்மளால நடிக்க முடியலையே அப்படின்னு எரிச்சலா சொல்லிக்கிட்டே கதவை சாத்துறாங்க ரோஹிணி. பலக்குரலு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதெல்லாம் சரி, ரவி என்ன சொல்றான், ஹோட்டலுக்கு வரேன்னு சொல்றானா அப்படின்னு கேட்க, இப்போதைக்கு வரமாட்டேன்னு தான் சொல்றான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏங்க இந்த ரவி ஏங்க இப்படி பண்றான்? சொந்த ஹோட்டலை பாக்குறத விட்டுட்டு சம்பளத்துக்கு தான் வேலை செய்வானா? நீங்க அவங்கிட்ட பேசுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அது அவன் விருப்பம், அவன் சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிறான். ஸ்ருதி, நீ ஆரம்பிச்சது சந்தோஷம் தாம்மா, ஆனா உங்களுக்குள்ள பிரச்சனை வராம பாத்துக்கங்கிறாரு அண்ணாமலை. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், அவனை எப்படி நான் வர வச்சிருவேன், அவனை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ம் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க விஜயா. ம் எல்லா புருஷங்களோட ரிமோட்டையும் பொண்டாட்டிங்க தானே வச்சிட்டு இருக்கீங்க, வேணுங்கிறப்ப உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறீங்க அப்படின்னு முத்து சொல்ல, மீனா முத்துவும் முறைச்சிட்டு இருக்காங்க. உண்மையை தானே சொன்னேன் அப்படிங்கிறாரு முத்து. எழுந்திருக்கிற அண்ணாமலை, சுருதி, மனோஜ் சொந்தமா ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சிட்டான், ரோஹிணியும் அவன் கூட சேர்ந்து பாத்துக்கிறா, முத்துக்கு ரெண்டு கார் சொந்தமா ஓடுது, மீனாவும் டெக்கரேட் வேலை நல்லா பாக்குறா, நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற, ரவி அது சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சிருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குமா. நான் நேர்மையா உண்மையா வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு தெரியுது. பெத்தவங்க எப்படி வாழ்றாங்களோ அது மாதிரி தான் பிள்ளைங்களும் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க, அதை நான் கண்ணால பாக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை பூரி போட சொல்ல ஸ்ருதி சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்பா, உன்னோட நல்ல மனசுக்கு நாங்க எல்லாரும் நல்லபடியா வாழ்வோம்பா அப்படின்னு முத்து சொல்ல, சந்தோஷம்டா அப்படின்னு பெருமையும் நிறைவுமா அண்ணாமலை அங்கிருந்து போக காதுட்டு காது சிரிச்சுக்கிட்டு விஜயாவும் பின்னாடியே போறாங்க. ஏங்க, ஸ்ருதிக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்ல, சீதா கல்யாணத்துக்கு அவங்க செயின் வேற வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி என்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு யோசிச்சு வையே பண்ணிடுவோங்கிறாரு முத்து. அப்போ மீனாவோட மொபைல் ரிங்காக பர்ஸ்ல இருந்து எடுத்து டிஸ்பிளே பார்த்துட்டு சொல்லு சீதாங்கிறாங்க. அக்கா நீ எப்ப வர்ற அப்படின்னு சீதா கேட்க, ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க மீனா. என்ன மறந்துட்டியா, நாளைக்கு கும்பகோணம் போறோம்ல, நாங்க எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம், அம்மாவும் சத்யாவும் காலையில வந்துருவாங்க, இங்க இருந்து தான் கிளம்புறோம், அதான் நீ எப்ப வருவேன்னு கேட்டேன் அப்படின்னு சீதா கேட்க, நான் வர்றது கொஞ்சம் கஷ்டம் சீதா, இங்க கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, உங்களை காலையில அனுப்பி விடுறதுக்காக நான் வந்துடுறேங்கிறாங்க மீனா. சீதாவுக்கு உடனே முகம் சுண்டி போயிடுது. என்னக்கா நீ நீ கண்டிப்பா வருவேன்னு நினைச்சேன், இப்ப இப்படி சொல்ற, சரி கொஞ்சம் நீ வர பாரேன், மாமா கிட்ட வேணா நான் பேசட்டுமான்னு சீதா கேக்குறாங்க. ஏய் ஏய் அவரு சரின்னு தான் சொல்லுவாரு, ஆனா எனக்கு இங்க ரெண்டு மூணு ஆர்டர்லாம் இருக்கு, அதான் கொஞ்சம் கஷ்டம், நான் காலையில வந்து உங்களை பாக்குறேன் சரியா, நான் காலையில வந்து உங்களை பாக்குறேன் வைக்கிறேங்கிறாங்க மீனா. சரிக்கான வருத்தத்தோடு சொல்றாங்க சீதா. மீனா கட்டில உட்கார்ந்திருக்க முத்துக்கிட்ட வர, என்ன மீனா என்ன விஷயம்னு கேக்குறாரு. அதான் சொன்னேன் இல்லைங்க, அருண் எல்லாரையும் கும்பகோணம் கூட்டிட்டு போறாருன்னு, அதான் அம்மாவும் சத்யாவும் காலையில வந்துடுறேன்னு சொன்னாங்களா, நீ எப்ப வர்றேன்னு சொல்லி கேட்டு போன் பண்ணா அப்படின்னு மீனா சொல்ல, நீயும் போயிட்டு வர வேண்டியது தானேங்கிறாரு முத்து.
இல்லைங்க, இங்க நிறைய வேலைலாம் இருக்கு. ஸ்ருதி வேற புது ஆர்டர் கொடுத்துருக்காங்கல்ல, காலையில அவங்க ரெஸ்டாரண்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்னு மீனா சொல்ல, நீ போகணும்னா போயிட்டு வா மீனா, பரவாயில்ல, இந்த வேலையெல்லாம் வந்து கூட பாத்துக்கலாங்கிறாரு முத்து. அம்மா தங்கச்சி கூட எல்லாம் போகணும்னு உனக்கும் ஆசை இருக்கும்ல அப்படின்னு முத்து கேட்க, பரவாயில்லங்க, இன்னொரு தடவை நாம எல்லாரும் சேர்ந்து போலாங்கிறாங்க மீனா. நான் நாளைக்கு போய் அவங்கள வழி அனுப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ம் சரி உன் விருப்பம், நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தர்றேன், அதை அப்படியே அத்தைகிட்ட கொடுத்துட்டுங்கிறாரு முத்து. எதுக்குங்க, அவர் தானே கூட்டிட்டு போறாரு, அவரு பாத்துக்குவாருங்கிறாங்க மீனா. மீனா, அத்தை ஏதாவது வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா கூட அருண் புது மாப்பிள்ள, அவங்கிட்ட போய் எப்படி கேட்பாங்க? அதான் நீ நாளைக்கு அவங்கள வழி அனுப்ப போறீல்ல, இதை அவங்க கையில கொடுத்துரு, செலவுக்கு வச்சுக்கிட்டோம் புடி அப்படின்னு முத்து கொடுக்க மீனா வாங்கிக்கிறாங்க. முத்து எழுந்து அந்த பக்கம் போக எவ்வளவு யோசிக்கிறாருன்னு பெருமையா பாக்குறாங்க மீனா. மறுநாள் பொழுது விடியுது. அருணோட அம்மா ஒரு பேக்கை தூக்கிட்டு வர, ஆண்டி ஆண்டி கொடுங்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சீதா வந்து வாங்கிக்கிறாங்க. மீனாவோட அம்மாவும் சத்யாவும் அங்க வந்து சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. அருணோட அம்மாவும் வந்து உட்கார்றாங்க. பேக் எங்கே வைக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சீதா என்னோட சார்ஜரை எடுத்து வச்சிட்டியான்னு கேக்குறாரு அருண். ஆ அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேங்கன்னு சீதா சொல்றாங்க. பேக்கிங் எல்லாம் முடிஞ்சதுன்னு அருணோட அம்மாவும் சொல்றாங்க. மீனா அவங்க டூ வீலரை வந்து நிறுத்திட்டு சீதா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர்றாங்க. அக்கா அப்படின்னு இவங்க போக, என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஆ வாக்கா வா உட்காரு அப்படின்னு கையை பிடிச்சி உட்கார வைக்க கூட்டிட்டு போறாங்க சீதா. அம்மா நீ எப்பம்மா வந்தேன்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்க, இப்பதான் வந்தேன் மீனா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீயும் முத்துவும் கூட வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, இல்லம்மா எங்களுக்கும் வரணும்னு தான் இருந்துச்சு, ஆனா அவருக்கு சவாரி இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, நீயாவது எங்க கூட வரலாம் இல்லைங்கிறாங்க அருண் அம்மா. அப்போ உள்ளர இருந்து ஒரு பேக்கை தூக்கிட்டு வர்ற அருண், என்ன முத்து வேணான்னு சொல்லிட்டாரான்னு கேக்குறாரு. இல்ல இல்ல அப்படி இல்ல, அவரே என்ன போன்னு தான் சொன்னாரு, எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர்லாம் இருக்கு, ஸ்ருதி வேற ஹோட்டல் ஆரம்பிக்க போறாங்கன்னு மீனா சொல்ல, ஓ தனியாவே ஆரம்பிக்கிறாங்களான்னு சீதா கேக்குறாங்க. ஆமா சீதா, அதுக்கும் நான் தான் டெக்கரேஷன் பண்ண போறேன், அந்த வேலையும் இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்க வேலை இருந்தா என்ன செய்ய முடியும், நீங்க வரணும்னு தான் சீதா ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அத்தை இந்த செருப்பை போட்டு பாருங்க அப்படின்னு ஒரு பாக்ஸ்ல இருந்து ரெண்டு செருப்பு எடுத்து கீழே போடுறாரு அருண். எதுக்கு மாப்பிள்ள அப்படின்னு கேட்க, உங்களுக்காக தான் வாங்கினேங்கிறாரு அருண். ஐயோ நீங்க எதுக்கு மாப்பிள்ள இதெல்லாம்னு சந்திரா சொல்ல, இல்ல அத்தை அங்கெல்லாம் ரொம்ப நடக்க வேண்டியது இருக்கும், நீங்க போட்டிருந்த செருப்பு வேற ரொம்ப பழசா இருந்துச்சு, அதான் அத்தை புதுசு வாங்கினேன், போட்டு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க அத்தை அப்படின்னு அருண் சொல்ல, சந்திரா கலவையான உணர்ச்சியோட அருணோட அம்மாவை பார்க்க அவங்களும் கையில தட்டி கொடுத்து, சம்மந்தி போய் போட்டு பாருங்கிறாங்க. உங்க மருமகன் உங்களுக்காக ஆசையா வாங்கி கொடுத்திருக்காரு போங்க அப்படின்னு அவங்க சொல்ல, வாங்க அத்தைங்கிறாங்க அவங்களும். சீதா மீனா சத்யான்னு மூணு பேரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க சந்திரா வந்து செருப்பு கால்ல போட்டுட்டு ஆ சரியா இருக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க. அப்படியே நடந்து பாருங்கன்னு அருண் சொல்ல, நாலெட்டு நடந்து பாக்குறாங்க. சரியா இருக்கான்னு கேட்க ஆ சரியா இருக்குன்னு தலையாட்டுறாங்க. அப்ப இதையே போட்டிருக்கங்க, புடிச்சிருக்கு இல்லைங்கிறாரு அருண். ஆ புடிச்சிருக்கு மாப்பிள்ள.
அப்படின்னு சந்திரா சொல்ல, ம் என்னோட செருப்பு சைஸ் கேட்கும்போது எனக்கு தான் வாங்க போறீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சீதா ஒரு மாதிரியா கிண்டலா பார்த்துக்கிட்டு இருக்க. பொதுவா அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் செருப்பு சைஸ் ஒரே அளவா தான் இருக்கும், அந்த நம்பிக்கையில தான் வாங்கினேங்கிறாரு அருண். சரியா தான் இருக்கு அப்படின்னு அருண் சொல்ல, ம் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அருணோட மொபைல் ரிங் ஆகுது. ஆ சொல்லுங்க சார், வந்துட்டீங்களாங்க சார், சரி அப்படின்னு போனை வைக்கிறாரு. அவங்க அம்மாவும் எழுந்து நின்று, என்ன அருண் வண்டி வந்துருச்சான்னு கேக்குறாங்க. ஆமாமா வந்துருச்சு, கிளம்பலான்னு அவரு குனிஞ்சு பேக் எடுக்க போக, ஏங்க ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன பண்ண போறேன்னு மீனா கேக்குறாங்க. இந்த ட்ரிப்பை ஃபுல்லா நான் ஒரு ஸ்டோரியா போட போறேன், அதுக்கு போட்டோ எடுத்து வச்சுக்கணும்ல, வாங்க எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாங்கிறாங்க சீதா. வாடான்னு சத்யாவையும் முன்னாடி கூப்பிட்டுக்கிறாங்க மீனா. சீதா ஒரு செல்ஃபி எடுக்க எங்க காட்டுங்கிறாங்க அருணோட அம்மா. பாருங்க நல்லா இருக்கான்னு கேட்க, ஆ நல்லா இருக்குல்லங்கிறாங்க எல்லாரும். சரி இதெல்லாம் அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, மாமா நான் எடுத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சத்யா ரெண்டு பேக் எடுத்துக்கிறாரு. எல்லாரும் ஆளாளுக்கு பேக்கை தூக்கிட்டு அங்க கலைஞ்சு போயிட சந்திரா நின்னுட்டு இருக்காங்க. உடனே மீனா அங்கங்க பார்த்துட்டு பர்ஸை திறந்து, அம்மா இந்த இல்ல கொஞ்சம் பணம் இருக்கு அப்படின்னு நீட்ட, எதுக்கு மீனான்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. அப்போ அருண் சரியா ரூம்குள்ள இருந்து வெளியே வர்றவரு கதவை சாத்திட்டு இருக்காரு. இதை பாக்குறாரு. செலவுக்கு வச்சுக்கோமா அப்படின்னு மீனா சொல்ல, வேணாம் மீனா, பாவம் உனக்கே நிறைய செலவு இருக்கு, அலங்காரம் பண்ண பூவெல்லாம் வாங்கணும் இல்லைங்கிறாங்க அவங்க அம்மா. இது அவரு கொடுத்து விட்டாரு அப்படின்னு மீனா நீட்டிட்டு இருக்க பாத்துட்டு இருக்க அருண் டென்ஷன் ஆகுறாரு. மாப்பிள்ள கொடுத்தாரான்னு அவங்க கேட்க, ஆமாமா உன் செலவுக்கு தேவைப்படும்னு அவர் தான் கொடுக்க சொன்னாரு, அவர் தான் கொடுத்து விட்டாரு, இந்தாமான்னு நீட்டுறாங்க மீனா. ஏய் நீ எதுக்குடி மாப்பிள்ளை கிட்ட போய் கேட்ட அப்படின்னு சந்திரா கேட்க, நான் எங்கம்மா கேட்டேன், உன் மருமகனே தான் என் அத்தைக்கு நான் கொடுக்கறேன், உனக்கு என்ன அப்படின்னு கொண்டு போய் கொடுக்க சொன்னாரு, புடி அப்படின்னு நீட்டிட்டு இருக்க பாத்துட்டு இருக்காரு அருண். புடிமா அப்படின்னு கையில வச்சுட்டு செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே பக்கத்துல வர்ற அருண், மீனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் என்ன அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு அருண் கோவமா கேக்குறாரு. ஏங்க நான் என்ன பண்ணனேன்றாங்க மீனா. அவங்கள நான் தானே இங்க கூட்டிட்டு போறேன், அவங்களுக்கு தேவையான செலவெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனா? அவங்க என்ன வெளியாளா? அவங்கள நான் என் மாமியாரா பாக்கல, என்னோட இன்னொரு அம்மாவா தான் பாக்குறேன், அவங்களுக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு அருண் கேட்டுட்டு இருக்க மீனா சங்கடம் எதுவும் இல்லாம சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அப்போ சீதாவும் சத்யாவும் திங்ஸை வச்சுட்டு உள்ளர வர்றவங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, கையில இருக்கட்டுமேனு தான் அவர் கொடுத்து விட்டாருன்னு மீனா சொல்றாங்க. அத்தை அவங்க வீட்டுல இருக்கும்போது நீங்க கொடுங்க, அதெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனா இப்ப நான் அவங்கள கூட்டிட்டு போறேன், அவங்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டியது ஏன் கடமை, இப்ப நீங்க காசு கொடுக்கறது என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு அருண் சொல்ல, அவங்க அம்மாவும் சாமி கும்பிட்டுட்டு வந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. ஒரே குரல்ல மீனாவும் அவங்க அம்மாவும் ஐயோ அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் நினைச்செல்லாம் நான் ஒன்னும் கொடுக்கல அப்படின்னு மீனா சொல்ல, ஏங்க அம்மாவுக்காக மாமா ஏதோ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்ப நான் என்ன சரியா பாத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறாரா அப்படின்னு அருண் கேட்க, டேய் ஏன்டா டென்ஷன் ஆகுற, முத்துவும் அவங்க மருமகன் தானே, அவங்க மேல இருக்க அக்கறையில கொடுத்திருக்காரு அப்படின்னு அவங்க அம்மா நியாயமா சொல்றாங்க. என்னடி மாப்பிள்ளை இப்படி சங்கடப்படுறாருன்னு சந்திரா மீனாவை பார்க்க, அடடா பணத்தை கொடுத்து ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு மீனாவும் பார்க்குறாங்க. நாளைய ப்ரோமோவில் மனோஜும் ரோஹிணியும் ஷோரூம்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ராஜாவும் ஒரு நல்ல அழகான ஹேண்ட்பேக்கோட ராணியும் வந்து நிற்கிறாங்க. என்ன பணத்தை கொண்டு வந்தீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, இனிமே நாங்க பேச மாட்டோம், எங்களோட லாயர் தான் பேசுவாருன்னு ராஜா சொல்றாரு. உங்க கடையில வேலை செஞ்ச இந்த அப்பாவி பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கீங்க, அதுக்கான ப்ரூஃப் இருக்குங்கிறாரு வக்கீல். என்ன ப்ரூஃப் அப்படின்னு ரோஹிணி எரிச்சலா கேட்க, அதெல்லாம் நாங்க கோர்ட்ல சொல்லிக்கிறோம், நான் இப்ப போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு வக்கீல் சொல்ல, சார் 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 வேணாம் சார், ப்ளீஸ் சார், அதெல்லாம் வேண்டாம், அசிங்கமாயிடுங்கிறாரு மனோஜ். கோர்ட்டு கேஸ்ன்னு போகாம இங்கேயே நாம முடிச்சுக்குவோம், நீங்க பண்ணின தப்புக்கு நஷ்ட ஈடா அவங்க திருடுனதா சொன்ன அந்த மூணு லட்சத்தை மட்டும் கொடுத்துடுங்க அப்படின்னு வக்கீல் சொல்ல, பயங்கர அதிர்ச்சியோட மனோஜ் பார்க்க, ஐயோ இது என்ன புது பிரச்சனையா இருக்கேன்னு ரோகிணி பாக்குறாங்க. அடிச்சாங்க பாருங்க ஆப்பு இந்த ரெண்டு பேருக்கும். சூப்பருங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.